මේ දවස්වල නිතරම යනවා බ්‍රේකින් නිවුස්. බ්‍රේකින් නිවුස් යන්නේ මොකද්ද?
இந்த நாட்களில் அடிக்கடி முக்கிய செய்திகள் வருகின்றன. அந்த செய்திகள் யாவை? அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இவருக்கு ஆதரவு வழங்குகிறார், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு ஆதரவு வழங்குகிறார். முன்னர் வேறு நபர்களுக்கு ஆதரவு வழங்கியவர்கள். ஜிஎல் பீரிஸ் சில காலம் சந்திரிகாவின் பின்னால் இருந்தார். அதன் பின்னர் 2001ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவுடன் இருந்தார். பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் பின்னால் இருந்தார். தற்போது சஜித் பிரேமதாசவின் பின்னால் இருக்கிறார். மொட்டு கட்சியின் தவிசாளர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் உள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் சரத் பொன்சேகா வெளியில் உள்ளார். நிமல் சிறிபால டி சில்வா 94ஆம் ஆண்டு சந்திரிகாவின் அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தார். 2005ஆம் ஆண்டு மஹிந்தவின் அரசாங்கத்தில் அமைச்சர். 2015ஆம் ஆண்டு மைத்ரியின் அரசாங்கத்திலும் அமைச்சர். 2019ஆம் ஆண்டு கோத்தாபயவின் அரசாங்கத்திலும் அமைச்சர். தற்போது ரணில் அரசாங்கத்திலும் அமைச்சர். லக்ஷ்மண் செனவிரத்ன சில காலம் ரணிலுடன் இருந்தார். பின்னர் மஹிந்தவுடன், பின்னர் மைத்ரிபாலவுடன், தற்போது சஜித் பிரேமதாசவுடன் இருக்கிறார். நீங்கள் அரசாங்கத்தை மாற்றுகிறீர்கள், அவர்கள் கட்சியை மாற்றுகிறார்கள். பவித்ரா தேவி கடந்த தேர்தல் காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் தோளுரித்தார். இம்முறை தேர்தலில் ரணிலை உயிருக்கு உயிராக நேசிக்கிறார். எப்படி அவ்வாறு இருக்க முடியும்? இவ்வாறான கேலி கூத்து அரசியல் எமக்கு வேண்டுமா? டலஸ் அழகப்பெரும கடந்த காலங்களில் இவ்வாறு தெரிவித்திருந்தார். சஜித் பிரேமதாச பொதுமக்களின் சொத்துக்களை நாசப்படுத்திய விதத்தை கூறியிருந்தார். வீடுகள் கட்டும்போது விளம்பர பலகைகளுக்கு 2.5 லட்சம் ரூபாய், 2 கிராமங்களை நிர்மாணிக்கும் போது 2 விளம்பர பலகைகளை அமைப்பதற்கு செலவாகும் பணத்தை கொண்டு 2 வீடுகளை கட்ட முடியும் என்றார். 12 பத்திரிகைகளில் விளம்பரம் போடுவாராம். இதனை அவரே கூறினார். விளம்பரங்களுக்கான செலவு 30 லட்சம் ரூபாவாம். அந்த பணத்தில் 6 வீடுகளை நிர்மாணிக்க முடியும். 2019ஆம் ஆண்டு இதனை கூறியிருந்தார். நீண்ட காலத்திற்கு முன்னர் அல்ல. மத்திய வங்கியின் மோசடிக்கு நிகரான கலாசார நிதியத்திற்கு மோசடி ஏற்பட்டதாகவும் கூறினார். வீடமைப்பு நிதியை இல்லாதொழித்ததாக கூறியவர் தற்போது சஜித் சிறந்தவர் என கூறுகிறார். ஒன்று டடஸ் இறந்து மீள பிறந்திருக்க வேண்டும், அல்லது நாம் இறந்து மீண்டும் பிறந்திருக்க வேண்டும். கம்பஹா மாவட்டத்தில் மொட்டில் முதலிடம் பிடித்தவர் யார்? நாலக கொடஹேவா. நாலக கொடஹேவா சஜித்துடன் உள்ளார். இரண்டாவது இடம் பிடித்தவர் பிரசன்ன ரணதுங்க, அவர் ரணிலுடன் இருக்கிறார். மூன்றாவது இடம் பிரசன்ன ரணவீர, அவர் நாமனுடன் இருக்கிறார். இவ்வாறான அவலட்சணமான அரசியல்வாதிகள் நாட்டில் சிறந்த நிலையை ஏற்படுத்துவார்களா? இவர்கள் வேறு கட்சிக்கு செல்லும் முன்னர் தேசிய மக்கள் சக்தியின் கதவினை தட்டுகிறார்கள். எமது கதவினை தட்டும் போது என்ன செய்கிறோம்? கதவை திறக்கிறோம், வணக்கம் கூறினோம். கதவை திறந்து பார்க்கும்போது அதே பழைய முகம். மிக்க நன்றி, எங்கள் வீட்டிற்கு வர முடியாது என்று கூறினோம். எம்மை சுற்றி சுற்றி வந்தார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இன்று நாட்டுக்கு ஒரு கொள்கை ரீதியான அரசியல் தேவை. சிலர் பணத்திற்காக தாவுகின்றனர். 2018ஆம் ஆண்டு சூழ்ச்சியின் போது சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மங்கள சமரவீர பார் லைசன் வழங்கியிருந்தார்.
சிலருக்கு LRC காணி வழங்கப்பட்டது, அவ்வாறே வைத்துக் கொண்டனர். எமது கட்சி சலூன் கதவு போல் என்று அழகாக கூறுகிறார்கள். வரவும் முடியும் செல்லவும் முடியும் என்று கூறுகின்றனர். அவை கட்சிகள் அல்ல, அம்பலம். கட்சி என்றால் விரும்பிய நேரம் வர முடியுமா, செல்ல முடியுமா? எமது கட்சியிலிருந்து சென்றால் மீண்டும் எமது கட்சிக்கு வர முடியாது. இனி ஒருபோதும் அவர்களுக்கு எமது கட்சியின் கதவுகள் திறக்காது.
කට්ටියක් ඉඳලා ගියා. අය කවදාවත් අපේ පක්ෂයේ දොරටු ඒගොල්ලන්ට විවෘත වෙන්නේ නැහැ.